17 மணி நேரம், 24,000 மணி கிலோமீட்டர் ஸ்பீடு, 1700 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம், இதையெல்லாம் தாண்டி எப்படி Sunita Williams பூமியில் கால் வைக்க போகிறாங்க, அந்த 17 மணி நேரம் நடக்கக்கூடியது என்ன அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது Sunita Williams இந்த ஒரு பேர் அப்படின்றது விண்வெளித்துறையில் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பரிச்சயமான ஒரு நபர். யாரா இந்த Sunita Williams அப்படின்னு பார்க்கும்பொழுது யூஎஸ்லேருந்து, அதாவது NASA விலிருந்து விண்வெளிக்கு போன ஒரு பெண்மணி அப்படின்றத தாண்டி இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த Sunita Williams. Sunita வில்லியம்ஸோடைய அப்பா தீபக் பாண்டியா இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர். அவங்களுடைய அம்மாவும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து யூஎஸில் செட்டில் ஆயிருக்காங்க. அங்கே தான் வந்து Sunita Williams பிறந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்க, படிச்சிருக்காங்க. இவங்க படித்து முடிச்சோன்னா 1997 NASA வில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க NASA வில் தான் இப்போ வரைக்குமே இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு 60 வயசு ஆகுது. இதுக்கு முன்னாடி இவங்க 2 முறை வந்து விண்வெளிக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. 2006 இவங்க 2006 டிசம்பரில் இவங்க விண்வெளிக்கு முதல் முறையாக வந்து பயணம் பண்ணுறாங்க. 2007 ஜூலையில் இவங்க பூமிக்கு திரும்புகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாதம் விண்வெளியிலேயே சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கி அவங்க பணியை பார்த்துட்டு வெற்றிகரமாக வந்து பூமிக்கு திரும்புகிறாங்க. அதே போல் 2012 ஜூலையில் இவங்க இரண்டாவது முறையாக விண்வெளிக்கு போகிறாங்க. அப்போது இவங்க ஒரு 7 மாதம் விண்வெளியில் தங்கி அங்கேயே ஒர்க் பண்ணிட்டு பத்திரமா வந்து பூமிக்கு திரும்புகிறாங்க. 2024 ஜூனில் இவங்க விண்வெளிக்கு போகிறாங்க. ஆனால் 7 நாள் மிஷனுக்காக தான் இவங்க விண்வெளிக்கு போகிறாங்க, அதாவது ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க போன போயிங் ஸ்டார்லைன் அப்படின்ற ஷிப்பு வந்து ரிப்பேர் ஆகுது. அதாவது தொழில்நுட்ப காரணமாக வந்து மறுபடியும் அவங்களால பூமிக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 7 நாளுக்காக விண்வெளி பயணத்துக்கு விண்வெளிக்கு போனவங்க இப்போ 9 மாதமாக வந்து அங்கேயே சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படா அவங்கள போய் கூட்டிகிட்டு வருவீங்க அப்படின்னு NASA ஒவ்வொரு முறை கேட்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம், ஆனால் எப்போன்னு மட்டும் டேட் மட்டும் சொல்லாமல் அவங்க அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ஒரு கவர்மெண்ட், அதாவது ட்ரம்ப் வந்த உடனே எப்போ அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட, ஸோ உடனே வந்து சரி நான் கூட்டு வந்துடுறேன்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஊர் அம்பானி மாதிரி அவங்க ஊர் அம்பானி எலான் மஸ்க் நான் ராக்கெட் விட்டு நம்ம ராக்கெட் விட்டு கூட்டு வந்துடுறோம் பாஸ் அப்படின்ற மாதிரி எலான் மஸ்கோடைய டிராகன் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ், டிராகன் அப்படின்ற இந்த விண்கலம் மூலமாக Sunita Williams ஐ பூமிக்கு கூட்டிகிட்டு வரக்கூடிய மிஷனும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் 4 ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு 10:30 மணிக்கு அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் அப்படின்றத விண்கலம் வந்து வெற்றிகரமாக வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு வந்து பிரிஞ்சிருக்கு. நாளைக்கு அதிகாலையில் 3 மணிக்கு வந்து அவங்க பூமியை வந்தடைவாங்க அப்படின்னு கூறப்படுது. கிட்டத்தட்ட வந்து பூமியிலிருந்து 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறதா இந்த சர்வதேச விண்வெளி மையம். அங்கேருந்து கிட்டத்தட்ட 17 மணி நேர டிராவலுக்கு அப்புறம் தான் இவங்க பூமிக்கு வரப்போகிறாங்க. இந்த பூமிக்கு வரக்கூடிய இந்த 17 மணி நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா, 1700 டிகிரி செல்சியஸ் அந்த வெப்பத்தை தாங்கணும். அதை தாண்டி வந்து அந்த விண்கலம் வரும்பொழுது கிட்டத்தட்ட வந்து 24,000 டு 27,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும். அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணணும். அதை தாண்டி இந்த பூமியினுடைய சுற்றுவட்ட பாதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனுடைய வேகம், அதனுடைய நிலை, அதெல்லாம் வந்து மிகச் சரியாக நடந்தால் மட்டும்தான் உயிருக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் பூமிக்கு திரும்ப முடியும் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இந்த 9 மாத காலத்தில் Sunita Williams அப்படின்றவங்க விண்வெளியில், ஸோ அது எப்படா 9 நாளுக்காக போகிறாங்க, பட் வந்து அங்கே 9 மாதம் தங்குறாங்க அப்படின்னா அது ஒரு ஆக்சிடென்ட் தானே, எப்படி வந்து அங்கே எல்லாம் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்கு NASA கூறிய பதில் அப்படின்னு என்ன, அதற்கு NASA என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கே முக்கியமான ஒரு பிரச்சனை சாப்பாடு. இந்த சாப்பாடு அப்படின்றது NASA வில் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்படும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சாப்பாட்டு பிரச்சனை கிடையாது. ஸோ அடுத்து தண்ணி அப்படின்ற ஒரு விஷயம் எப்படா அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே தண்ணி அப்படின்றது ஒன்று வியர்வை, இன்னொன்று வந்து யூரின், இதை வந்து ரீசைக்கிள் பண்ணி தான் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஸோ இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சுனிதா வில்லியம்ஸோடைய உடல் எடை, அவங்களுடைய உடல்நலம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க வந்து ரொம்ப மெலிஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதற்கு NASA என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டியால் தான் வந்து அவங்க அப்படி இருக்காங்களே ஒழிய மற்றபடி அதனால் அவங்களுக்கு எந்த உடல்நிலை எந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளையும் சவால்களையும் தாண்டி தரையிறங்கினாலும் கூட அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுமா. இவ்வளோ பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு ஸோ எப்படி அவங்க தரையிறக்க போகிறாங்க, பத்திரமா தரையிறக்கப்படுவாங்களா அப்படின்றத இப்போ உலக மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நாளைக்கு காலையில் 3:30க்குள்ளே அவங்க பூமியில் தரை இறங்குவாங்க அப்படின்ற மாதிரியும் டிராகன், அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லபடியாக தரையிறங்கினா சந்தோஷம் தான். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ பண்ணுறது கிளம்புறது நான் பா.